وعلم آدم الأسماء كلها ثم عرضهم على الملائكة فقال أنبئوني فقال أنبئوني بأسماء هؤلاء إن كنتم صادقين. آدمك எல்லாவற்றின் பெயர்களையும் அவன் கற்றுக் கொடுத்தான் பிறகு அவற்றை வானவர்களிடம் எடுத்துக் காட்டினான் நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் இவற்றின் பெயர்களை எனக்குச் சொல்லுங்கள் என்று கூறினான் இறைவா நீயே தூயவன் எங்களுக்கு நீ எதை தந்தாயோ அதைத் தவிர வேறு எந்த அறிவும் எங்களுக்கு இல்லை நீயே நன்கறிந்தவன் நுண்ணறிவாளன் என்று வானவர்கள் கூறினர் قال يا آدم أنبئهم بأسمائهم فلما أنبأهم بأسمائهم قال ألم أقل لكم قال ألم أقل لكم إن மே நீர் அவற்றின் பெயர்களை அவர்களுக்கு அறிவிப்பீராக என்று அவன் கூறினான் அவர் அவற்றின் பெயர்களை அவர்களுக்கு அறிவித்தபோது வானங்கள் பூமியின் மறைவானவற்றை நான் அறிவேன் நீங்கள் வெளிப்படுத்துபவற்றையும் நீங்கள் மறைத்துக் கொண்டிருந்தவற்றையும் நான் அறிவேன் என்று உங்களிடம் நான் கூறவில்லையா என அவன் கேட்டான் வானவர்களை நோக்கி ஆதமுக்கு பணியுங்கள் என்று நாம் கூறியபோது இப்லீசை தவிர மற்றவர்கள் பணிந்தனர் அவன் மறுத்தான் பெருமை கொண்டான் இறை மறுப்பாளர்களில் ஆகிவிட்டான் وقلنا يا آدم اسكن أنت وزوجك الجنة وكلا منها رغدا حيث شئتما ولا تقربا ولا تقربا هذه الشجرة فتكونا من الظالمين آدم إتشركتل إيه نيرم أمد منيبيم وسينغل أنغ نينغل فيرمبيا وَارُ

அவ்விருவரையும் அதிலிருந்து ஷைத்தான் பிறழச் செய்தான் அவர்களிருந்த நிலையிலிருந்து அவ்விருவரையும் வெளியேற்றினான் நீங்கள் இறங்கிவிடுங்கள் உங்களில் சிலர் வேறு சிலருக்கு பகைவராவீர்கள் உங்களுக்கு பூமியில் தங்குமிடமும் குறிப்பிட்ட காலம் வரை வாழ்க்கை வசதியும் உண்டு என்று கூறினோம் ஆதம் தமது இறைவனிடமிருந்து சில வார்த்தைகளைப் பெற்றுக்கொண்டார் எனவே அவன் அவரை மன்னித்தான் அவனே மன்னிப்பு மிக்கவன் நிகரிலா அன்பாளன் قلنا اهبطوا منها جميعا فإما يأتينكم مني هدى فمن تبع هدايا فلا خوف عليهم ولا هم يحزنون நீங்கள் அனைவரும் இங்கிருந்து இறங்கிவிடுங்கள் உங்களுக்கு என்னிடமிருந்து நேர்வழி வரும்போது யார் எனது நேர்வழியை பின்பற்றுகிறார்களோ அவர்களுக்கு எந்த பயமும் இல்லை அவர்கள் கவலைப்படவும் மாட்டார்கள் என்று கூறினோம் யார் மறுத்து நமது வசனங்களை பொய்யெனக் கூறினார்களோ அவர்களே நரகவாசிகள் இருப்பார்கள் يا بني إسرائيل اذكروا نعمتي التي أنعمت عليكم وأوفوا بعهدي وأوفوا بعهدي أوف بعهدكم وإياي فارهبون إسرائيلين நான் உங்களுக்கு வழங்கிய எனது அருட்கொடையை நினைத்து பாருங்கள் எனக்கு அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்கள் உங்களுக்கு அளித்த வாக்குறுதியை நான் நிறைவேற்றுவேன் என்னையே அஞ்சுங்கள்